தனக்கு 6 வயசா இருக்கும்போதே திரைப்படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாங்க நடிகை meena. 1982வது வருஷத்துல பிரபல நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்புல வெளியான நெஞ்சங்கள் அப்படின்ற திரைப்படத்துல குழந்தை நட்சத்திரமா meena அவங்க அறிமுகமானாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாம 15க்கும் மேற்பட்ட படங்கள் குழந்தை நட்சத்திரமாவே அவங்க நடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டாருக்கு கூட சேர்ந்து ஹீரோயினாவும் நடிச்சாங்க. அண்ட் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய கணவர் வந்து இறந்துட்டாருங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். 2009வது ஆண்டு வந்து வித்யாசாகர் அப்படின்றவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. மாரடைப்பு காரணமாக அவர் 2022வது வருஷத்துல எதிர்பாராத விதமாக இறந்துட்டாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் அப்படின்றத ஒட்டுமொத்த திரையுலகத்தையுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தில் வந்து கொண்டு போய் தள்ளுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க கொஞ்ச நாள் பட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இல்லை இல்லை meena அவங்க வந்து செகண்ட் marriage பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி மீனாவே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வதந்திகள் எல்லாமே பரவிட்டு இருந்தது. அண்ட் இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்ற விதமா மீனாவுடைய மகள் வந்து ஒரு மேடையில சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு எண்ணமும் வந்து என் அம்மாவுக்கு கிடையாது, தயவு செஞ்சு என் அம்மாவை பத்தி யாருமே வந்து தப்பா பேசாதீங்க, அது எனக்கும் அம்மாவுக்கும் ரொம்பவே வந்து வலிக்குது அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பொண்ணு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ ஒரு விஷயம் வந்து வெளியாயிட்டு இருந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, மீனாவுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல நானே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேனே அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பிரபல மலையாள நடிகர் மோகன்லால் நடித்த ஆராத் அப்படின்ற திரைப்படத்தில் வந்து சர்ச்சையான விமர்சனத்தினால சில சமூக வலைதளங்களில் வந்து ரொம்பவுமே அறியப்பட்ட ஒரு நபர் தான் வந்து சந்தோஷ் வர்க்கி அப்படின்றவர். அவர் ஏற்கனவே நிறைய ஒரு சர்ச்சையான வகைகளெல்லாம் பேசி நெட்டிசன்கள்கிட்ட விட வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இந்த வகையில் இப்போ நான் நடிகை meena அவங்களை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஒரு குழந்தை இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி கமலஹாசன் மகள் அக்ஷரா இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் கடைசியில் அவர் நெட்டிசன்களெல்லாம் நீ எத்தனை பேர் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம இந்த மாதிரி பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும் அப்படின்றது தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin SS Taps 30% discount. இச்சலுகை மார்ச் 31 வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.